வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Swaraj 744 FE tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj 744 FE tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எந்த இடத்துலையும் பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. வண்டி அதே போல் பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஹெவியான டாப்புங்க, ஆங்கிள் டாப்பு. அதே மாதிரி பம்பரும் ஹெவிங்க. பெட்டு தரமாக கண்டிஷனில் இருக்குங்க. இந்த Swaraj 744 FE டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 48 HP power கொண்ட இன்ஜினுங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா TN 61 Ariyalur registration number கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த வண்டியினுடைய PTO power அப்படின்னு பார்க்கும்போது 540 rpm ஸ்பீடில் இயங்கக்கூடிய PTO power கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 36 கத்தி ரொட்டாவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து, டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Swaraj 744 FE டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மர்க்கேடெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அரிப்பு இல்லாமல் தரமான கண்டிஷனில் தான் இருக்குங்க. உங்களுக்கு இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த Swaraj 744 FE tractor இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,76,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj 744 FE டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்க் பெயிண்ட்டு கூட பக்காவாக இருக்குங்க. டிஸ்க் பெயிண்ட்டு கூட வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. வண்டியில் எந்த இடத்துலையும் பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இருக்குதுன்னு தெரியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்க வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.